சின்ன பொண்ணு, இப்போ உன் ஆட்டம் தான் விளையாடு.
ஆ, இந்த குழி எடுக்கலாம். லொச்சக் மொச்சக் போச்சக்.
வசந்தி அக்கா, சின்ன பொண்ணு கல்லாட்டம் ஆடுது, கையில ஒரு காயை வச்சிருக்குக்க. சின்ன பொண்ணு கையை காமி.
பக்கி போட்டு கொடுத்துருச்சு பத்தியா? வசனிக்கா, பட்டெக்ஸில் கொஞ்சம் அரிக்குது, சொரிஞ்சிட்டு கையை காமிக்கிறேன். ஆ, இந்த பாருங்க, நான் ஒன்றும் கல்லாட்டெலாம் ஆடல. ஏன்க்கா?
சின்ன பொண்ணு, சீ என்ன இது? பட்டக்ஸ்ல வச்சு கையை தேய்ச்சிட்டு புறவு காமிக்கிற. நீ ஏந்திரு, உன் பட்டக்ஸ் பின்னாடி பாக்கும்.
எக்கா, என் மேலேயும் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் தான் கல்லாட்டெல்லாம் எதுவும் ஆடலன்னு சொல்கிறோம்ல. அப்பனா வா, திரும்ப எல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டு மறுபடியும் விளையாடும்.
ஏ சின்ன பொண்ணே, இந்த ஆட்டத்துல நீ தோத்துருவன்னு சொல்லி தானே மறுபடியும் எல்லாத்தையும் கலைச்சிட்டு விளையாட சொல்ற?
என்னது, நான் தோத்துருவனே? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
எப்படி இருக்கும்? அதான் ஒவ்வொரு காயும் மறைச்சு மறைச்சு வச்சு ஆடுறையே.
ஏ இழுவ, வந்தா உன் முகரைய பேத்துருவேன்.
போ சின்ன பொண்ணே, நான் ஆட்டத்துக்கே வரல. சீ, எப்படி ஏமாத்துற?
ஏக்கா ஏக்கா வாக்கா, நான் ஏமாத்தலாம் மாட்டேன், வாக்கா வாக்கா. ரசத்தியக்கா கொஞ்சம் நில்லு.
என்னம்மா சின்ன பொண்ணே சொல்லு, எதுவும் சாப்பிட்றதுக்கு வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். என்ன நீ, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அப்படி ஓடுற இப்படி ஓடுற, ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறியே.
என்ன சின்ன பொண்ணு பண்றது? அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும்ல. அத
ஏன் இந்த வீட்டில் நீ ஒரு ஆள் மட்டும்தான் பொம்பளையா, வேற யாரும் இல்லையா என்ன?
எவ்வளவு பேர் இருந்தாலும் மருமக தானே வேலை செய்யணும்.
அட நீ ஒரு ஆள் பாக்கா, பழைய பஞ்சாங்கத்தையே பிடிச்சிக்கிட்டு நிற்ப. ஏக்கா, என்னதான் நம்ம எயிட்டிஸு நைன்டிஸில் பிறந்தாலும் இப்போ நாம டூ கே கிட்ஸு கூட வாழ்கிறோம், அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறது இல்லை. ஏக்கா, எல்லா காலத்துலேயும் மருமக மட்டும்தான் வேலை செய்யணுமே, மாமியாருங்களாம் நல்ல காலை ஆட்டிக்கிட்டு சொகுசாக திங்கணுமா என்ன? நீ வா வா, வந்து ஒரு ஆட்டத்தை போடு. எங்கே இருக்கா அந்த தங்கமயிலு? ஏ தங்கம்,
யார் யாரு யார் என்ன கூப்பிட்டது?
இங்கே ஓடியா ஓடியா, நான் தான் கூப்பிட்டேன்.
இவ ஏதோ எடகுடமா கேள்வி கேட்க தானே கூப்பிடுவா.
வா தங்கம், அடிக்க மாட்டேன், வா வா வா.
என்ன சொல்ல?
ஏண்டி தங்கம், இம்புட்டு பேர் வீட்டில் சொந்த பந்தம் வந்திருக்குமே, உன் மைனி கூட எதுவும் ஒத்தாசை பண்ணணும்னு சொல்லி பண்ணுறிய, நீ பாட்டுக்கு உன் போக்கில் காலை பப்பரப்பான்னு பரப்பிக்கிட்டு விட்டத்தை பார்த்து தூங்குற.
வேலைய என்னத்துக்கு நான் செய்யணும்? நான் இந்த வீட்டுக்கு விருந்துக்குதே வந்திருக்கேன், நான் எதுக்கு வேலை செய்யணும்? நல்லா சாப்பிட்டு தூங்குறது என் வேலை.
ஏண்டியம்மா தங்கம், விருந்துக்கு வர்றதுன்னா என்னன்னு தெரியுமா? மூணு நாளைக்கு சாப்பிட்றது பேர் தாண்டி விருந்து சோறு. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஆத்தா வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா அதுக்கு பேர் விருந்து சோறு கிடையாது, ஓசி சோறு.
விருந்து சோறோ மருந்து சோறோ ஏன் ஆத்தா வீட்டுல தானே உட்காந்து சாப்பிடுறேன்? என்ன உனக்கு இப்ப வீட்டுல வேலை செய்யதான் என் மைனி இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன? எல்லா வேலையும் அவங்க செய்வாங்க.
ஏண்டி குந்தானி, நல்ல சொகுசா தின்னுட்டு போலாம்னு பாக்குறியா? இருடி இருடி, இன்னைக்கு உன்னை தக்காளி நசுக்கிற மாதிரி நசுக்கல, என் பேரு சின்ன பொண்ணு கிடையாது.
ஆளை மூஞ்சிகளே ஆளை மூஞ்சிகளே, என்கிட்ட வம்பு வாங்கலைன்னா உனக்கு தூக்கமே வராத சின்ன பொண்ணே.
என்ன தங்கம் இப்படி எடுத்ததுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டா என்னத்தை செய்யறதே? சரி வா வா வா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் கேட்டேன், வா வா வந்து விளையாடு வா. ஏக்கா வாங்க, நம்ம எல்லாம் ஒரு விளையாட்டு விளையாடலாம்.
அடியே நீங்க வேணா விளையாடுங்கடி, எனக்கு அடுப்படியில வேலை கிடக்கு.
அட என்ன அடுப்படி அடுப்படி நான் அங்கேயே கட்டிக்கிட்டு அழுவுறேன். இந்த மாதிரி எப்போ அதுதான் ஒன்றா இருக்கும், அப்பவும் போய் அடுப்படிக்குள்ளே பூந்துக்கிறேன்.
உங்க கூட உட்காந்துருந்தா சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது?
சோறு தானே, இன்னைக்கு ஒரு நாள் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம் வீடு.
என்ன கடையிலையா? ஐயோ, இவ்வளவு ஒரு ஒரு ஆளு சோத்துக்கும் பத்தாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணணுமே. அவ்வளவு ரூபாய்க்கு ஏன் அண்ணன் எங்க போறது? தங்கம், இப்படியே விட்டா இந்த சின்ன பொண்ணு உன் சோத்தையே அழைச்சிட்டு தான் போவா. பார்த்து உஷாரா இருந்துக்க. இவன் நமக்கே டப்பு கொடுக்கறா தங்கம், இவளை விட்டுடாத. சின்ன பொண்ணே, நான் விளையாட ரெடி, வா. சின்ன பொண்ணே ரெடியா?
ஆ ரெடி ரெடி வசந்தி அக்கா.
இப்ப என்ன விளையாட போறோம்?
சொல்கிறேன் சொல்கிறேன், யோசிச்சு தானே முடிவெடுக்கணும் ராதி. ஆ ஐடியா கிடச்சிடுச்சு. நானும் வசந்தி அக்காலும் ஒரு டீமு, ராதி நீயும் ராசாத்தி அக்காவும் ஒரு டீமு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சின்ன பொண்ணை பந்து மாதிரி தூக்கி உங்ககிட்ட போடுவோம். நீங்கள் அதை கேட்ச் பிடிக்கணும். கீழே விட்டுட்டீங்க அப்புறம் அவுட்டு.
என்ன சித்தி முத்தி நம்ம கிட்ட வந்துட்டாலுவ? நான் வரலப்பா, இந்த ஆட்டத்துக்குலாம் நான் வரல.
தங்கம் பாடி செம ஜாலியாக இருக்கும். அப்படியே அந்த இடத்துல பறக்கிற மாதிரி உன்னைய பறக்க விடுறோம். வா வா வா.
ஐயோ ஐயோ, ஆளை விடுங்க, நான் வரல. சின்ன பொண்ணு புடிடி அவளை. ஏ டிஷ்கால். ஏ அம்மா, ஆ டிஷோல். அடே அடே, வேணாண்டி, விட்டுடுங்கடி, வலிக்குது. என்ன தங்கம் இந்த பக்கம் வா.
ராதிகா என்கிட்ட போடு, என்கிட்ட போடு.
ஏய் ஏய் ஏய், இடுப்பெலும்பெல்லாம் உடைஞ்சு போகுதுடி, விட்டுடுங்கடி என்ன.
அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் உன்னைய எப்படி விடுவோம்? இந்த அடிச்சு அந்த இடத்துல உன்னைய பறக்க விடுற இருடி தாய் கேள்வி. சும்மா இருக்கியா கொஞ்ச நேரமாவது? எல்லாரும் இப்ப சேர்ந்து ஒன்னா அடிக்கலாமா? Ready one
two three. ஏய் அம்மா, எவ்வளவு நாள் ஆத்திரத்தை அடக்கி வச்சிருந்தாலும் தெரியலையே, இப்படி ரவுண்டு கட்டு ஒன் டூ த்ரீ சொல்லி உதைக்கிறாளவளே சாமி. சின்ன பொண்ணு, என் மனசுல இருந்த பாரமே குறைஞ்சிடுச்சுடி.
ஏக்கா இனி ரெண்டு நாளைக்கு அவ தொல்லையே இருக்காது, நிம்மதியா இருக்கலாம்.
சந்தோஷத்தை கொண்டாட அக்கா உங்களுக்காக ஏதாவது பெசலா கேசரி எதுவும் செஞ்சுட்டு வரேன். அது வரைக்கும் உட்காந்து கதை பேசுங்க. சின்ன பொண்ணே, உன் தம்பி சாப்பிட்டாருன்னு ஒரு போன் பண்ணி கேக்குறியா? பாத்தியா மைனி? ம், வசந்தி அக்காவுக்கு அக்கறைய பாருங்க.
ஏண்டி ராதி இருக்காதா பின்ன? என்னதான் நான் கூட பிறந்த அக்காவா இருந்தாலும் வசந்தி அக்கா அவனோட ஒய்ஃப் இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். நாம புருஷன் எங்க கிடக்குறான்னு கூட கண்டுக்கல. ஆனா வசந்தி அக்காவை பாத்தியா, என்னதான் நம்ம கூட சிரிச்சு பேசினாலும் ம் புருஷன் மேல ஒரு கண்ணாவே இருக்கு, அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு நீ?
என்னடி சிரிப்பு இது?
இவ்வளவு இன்னும் கிளம்பலையா? இங்கதான் உட்காந்து கூத்து அடிக்கிறாளவள. எப்பப்பா எப்பப்பா தெரு பக்கம் போக முடியல. என்ன சிரிப்பு சத்தம், என்ன பேச்சு சத்தம், வீடு வீடு மாதிரி இருக்கு. வீட்டை தாண்டி போற எல்லாரும் இது என்ன வீடா சந்தை கடையான்னு கேக்குறாங்க. அவ்வளவு சத்தம். ஐயோ, ஒன்ன திரும்பிட்டளவளே. என்னம்மா சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் சாப்பிட்ருப்பீங்களே. ஆ, நல்லா சாப்பிடுங்க சரியா?
யாரோ ஒரு சத்தம் கேக்குது. யாரு? நம்ம பெத்த தாய். எம்மா, ஏ அம்மா, கொயந்தம்மா, என்னைய பாருடி கொஞ்சம். நீ பத்து மாசம் சுமந்து பெத்த புள்ள இப்படி அந்த இடத்துல அனாதையா தொங்குற. ஏத்தா!
ஐயோ ஏ தங்கம், நான் பெத்த என் செல்லம், என்னடி எதுக்குடி இப்படி அந்த இடத்துல தொங்குற? வீட்டுக்குள்ள உனக்கு இடமே இல்லைன்னா இங்க போய் படுத்து கிடக்க.
அடி ஆத்தா கிழவி, அவ்வளவு மூணு பேரும் சேர்த்து என்னை அடிச்சு அந்த இடத்துல பறக்க விட்டுட்டல படி. ஏ தாய் கிழவி, குடல குண்டியெல்லாம் வாய் வழியா வெளியே வர மாதிரி இருக்கு. சீக்கிரம் நீ இறக்கி விடு. தலை கர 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 கரன்னு சுத்துதுடி. சுத்துது. ஏமா கைத்தாங்களா என்னைய பிடிச்சி கீழே இறக்குமா?
ஐயோ என் பிள்ளைக்கே இப்படி ஒரு நிலைமை வரணும். பாவி சண்டாலுவல வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என்ன பாடா படுத்துறான் எங்களை. பார்த்து பார்த்து மெல்ல மெல்லம்மா தங்கம். ஐயையோ உன்னைய ஈர எறும்பு கடிக்காம பூச்சி போட்டு கடிக்காம உன்னைய பொத்தி பொத்தி வளர்த்தனே என் தங்கம். எப்படி மக்கா, எப்படி அவ்வளோ சும்மா விட்ட?
கிழவி பாத்து பாத்து, உன் பிள்ளைக்கு பசிக்க போகுது, தூக்கி வச்சு பால் கொடு.
என்னடி என்ன ஏகத்தலமா? இருங்கடி, போறதுக்குள்ள உங்களை நான் என்ன செய்யறேன்னு பாருங்க.
ஏய் அம்மா, தக்காளி பழம் மாதிரி நசுக்கி விட்டாலே. எப்பா எப்பா எப்பா. எடி மைனி, கண்ணு தெரியலையா? கீழே ஆளு கிடக்குற.
சூடான சுவையான கேசரி ரெடி. கேசரி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க சரியா?
ஐயோ ஐயோ, இங்க என்னைய தகர தகரையா வச்சு நசுக்கிப்பட்டு எல்லாரும் ஒண்ணு கூடி கேசரியா திங்குறீங்க. அடே அடே, கொஞ்சம் கொடுங்கடி, என் வாயில கொஞ்சோண்டு போட்டு விடுங்கடி.
மோளை மோளை ஆத்தாளுக்கும் கொஞ்சம் சேர்த்து கேளுடி.
அவ்வளவு எனக்கே தருவளவுலான்னு தெரியல, நீ வரையாமா.
ஏக்கா வாசனை மூக்க தொலைக்குதுக்கா மூக்க. நல்லா நெய்ய மேலாப்புல தூவி விட்டுருக்க போல. இப்படி நீ எல்லாத்தையும் மணக்க மணக்க செஞ்சு கொடுத்துக்கிட்டே இரு. ஒரு சிலர்லாம் அதை தின்னுப்புட்டு நல்லா உக்காந்து உன்னைய பத்தியே உன் புருஷன்கிட்ட சொல்லி கொடுத்து சண்டையை மூட்டி விடட்டும்.
என்ன சின்ன பொண்ணு போர் அடிக்குதே? தங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்டி, அப்புறமா தூக்கி போட்டு மறுபடியும் மிதிக்கும்.
ஏண்டி நீங்க சொன்னீங்கன்னு நான் எந்த வேலையும் செய்யல, அடுப்பெல்லாம் நிப்பாட்டி போட்டுட்டேன். இப்ப சோத்துக்கு என்னடி பண்றது?
இக்கா கொஞ்ச நேரம் இருக்கா. இந்த சுக்கில ஆர்டர் பண்ண பத்து நிமிஷத்துல வீடு தேடி வரப்போகுது. நல்லா சூட சாப்பிட்டுட்டு சாயங்காலத்துக்கு ஒரு பாட்டை கிட்ட போட்டு குத்தாட்டத்தை போடுவோம். போடுங்கடி போடுங்க, உங்களை கேட்க ஆள் இல்லைன்னு ஆடுறீங்களே. இந்த திரும்பி வாரண்டி, இந்த தங்கமயில் யாருன்னு உங்களுக்கு காட்டுற, இருங்கடி.
ஏண்டி அம்மா ஏதோ சுக்கி கிக்கிங்கிறாள அப்படின்னா என்னடி?
வீட்டுல இருக்கிற மொத்த பணத்தையும் எடுத்து வாங்கி தின்னு கறியாக்க போறாள்.
என்னடி சொல்ற?
ஏடி யாத்தா, இப்பவே சண்டைக்கு நிக்காதடி. அவளை வாங்கி சாப்பிட்ட பிறகு எதுவும் மிச்சம் மீதி இருந்து நமக்கு தருவலுவ. அதை தின்னுபுட்டு அப்புறம் தெம்ப சண்டை போடும்.
ஆ சரி சரி சரி, நீ சொல்றது சரிதான்.
உங்களை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டேடி. என்னம்மா வசந்தி, கல்யாணம் முடிச்சு இவ்வளவு நாள் ஆச்சு, எதுவும் விசேஷம் விசேஷம் உண்டு? ஏன் இப்ப விசேஷம் இல்லைன்னா என்ன? எனக்கு பதிலா நீ வந்தா குடும்பம் நடத்த போற? ஏமா கோச்சிக்கிற? எல்லாரும் கேக்குற கேள்வி தானே. உன் வேலைய உன் குடும்பத்தை பாருடி, அடுத்து உன் குடும்பத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க நினைக்காத. என்ன இன்னைக்கு தூண்டில மீனை சிக்க மாட்டேங்குது. அப்புறம் சின்ன பொண்ணு, வயித்துல பிள்ளை நல்லா இருக்க. உன் மாமியாருக்கு உன்னைய தாங்க தாங்கன்னு தாங்குறாங்க போல.
ஏன் மாமியார் என்ன தாங்குறாங்க? நான் என்ன உன்னைய மாதிரி ஆத்தா வீட்லயே கிடக்குறேன்?
என்ன சின்ன பொண்ணு நமக்குள்ள? தங்க ஓடு ஓடு ஓடி வெளியே போய் சாப்பாட்டுக்காரர் இருப்பாரு, அவர்கிட்ட சாப்பாடு வாங்கிட்டு வா. ஆ, நான் என்ன நீங்க வச்ச வேலைக்காரியா? ஏன் உங்க மூணு பேருக்கு என்ன? போங்க. அட என்ன தங்கம், சரி சாப்பாடு வாங்கிட்டு வந்தா எல்லாரும் பங்கு போட்டு சாப்பிடலாம்னு நினைச்சேன். சரி உனக்கு வேணாம்னா விடுமா. சின்ன பொண்ணு நீ போய் வாங்கிட்டு வா. என்ன வசந்தி, இதோ நான் போறேன், நான் எதுக்கு இருக்கேன்? என் வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்களை நான் தான் கவனிக்கணும். பாத்தியா எப்படி புத்தி கெட்டத்தனமா நடந்துகிட்ட பாத்தியா? சின்ன பொண்ணு நல்லா சாப்பிடுமா, எடுத்து தாரேன் சாப்பிடு. சோறுனது உன் நாத்தனாரு எப்படி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலையிறா பாத்தியா?
ஆ, என்ன இவளுங்க முன்ன பின்ன சோத்தைய பார்க்காத இவ்வளோ நாள் சோறு இல்லாம அலைஞ்ச மாதிரி இப்படி தின்றாளுவன்.
காணாததை கண்ட மாதிரி எப்படி கண்டமேனிக்கு சாப்பிடுதுங்க பத்தியே.
ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஐயோ அப்படியா? அச்சச்சோ, சரிங்க சரிங்க.
என்ன வசந்தி அக்கா என்னாச்சு?
தங்கம் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டியா? என்ன அரிசி என்ன அரிசி, என்ன இவ்வளவு சோத்தை வச்சுக்கிட்டு இப்படி வேடிக்கை பாக்குறாளுவே? தங்கம் அக்கு புக்குன்னு எல்லாத்தையும் அள்ளி சாப்பிடு. ஏம்மா அதை நீ சாப்பிடு. என்னடி பாக்குறீங்க? அவ்வளவு பேர் சோறையும் எடுத்து தின்னுபிட்டேன்னா அவ்வளவு அடி வாங்கியிருக்கேன்டி. அதுக்கெல்லாம் ஈடு கட்ட வேணாமா என்ன? ஏக்கா என்ன ஆச்சுன்னு தெரியுமா?
என்னடி வசந்தி ஆச்சி, என்ன ஏதுன்னு சொல்லி தொலை.
ஏக்கா இப்ப நம்ம சோறு வாங்கிட்டு வந்தோம்ல, அதுல
ஏன்டி நாய்க்கறி பிரியாணி கொடுத்துட்டானவள?
அதுவா இருந்தா கூட பரவாயில்லடி, அந்த பிரியாணி குண்டான்ல ஒரு ரெண்டு பள்ளி சண்டை போட்டுக்கிட்டு உளுந்து செத்து போயிடுச்சு. அதான் அந்த பையன் போன் பண்ணி சொன்னாரு, அந்த பிரியாணியை சாப்பிடாதீங்க, பணத்தை வந்து திரும்பி தந்துடுறேன்னு. ஆனா அதுக்குள்ள தங்கமும் உன் மாமியாரும் அதை எடுத்து அக்கு புக்குன்னு சாப்பிட்டுட்டாங்க. என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
இதுங்க தானே தின்னுச்சு, இதுங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ஐயோ பள்ளி உழுந்த பிரியாணியா? இப்பமே பாதி வயித்த கலக்கிற பேர் இருக்கு. அடி பாவிவளா, நீங்க தான் புடுங்கி திங்கும் போதே அமைதியா இருக்கும்போது கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். ஆனா எனக்கு இப்படி பாட கட்டுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஐயோ ஐயோ, இப்படி ஆக்கி விட்டுட்டாளே பாதகத்தீவ, என் வயிறெல்லாம் எரியுதே. ஐயோ
ஏடி, நாங்க உங்களுக்கு என்னடி செஞ்சோம்? எதுக்கடி எங்களை எப்படி போட்டு சாவடிக்கிறீங்க?
அடியாத்தி, எக்கா உன் மாமியாரையும் உன் நாத்தனாரையும் மிஞ்ச ஆள் இல்ல போலயே. அவள பயமுத்துறதுக்காக பள்ளி உளுந்த பிரியாணின்னு சும்மா தாக்கா சொன்னேன். எப்படி நடிக்கிறாரோ பாத்தியா?
மாங்கிட்ட சொல்லி நம்ப வச்சு என்னையும் அவரையும் பிரிக்கணும்ல, அதுக்காக தான், வேற எதுக்காக?
ஏக்கா ஏக்கா ஏக்கா, எனக்கு ஒரு ஐடியா. பேசாம மயக்க மருந்து ரெண்டு பேருக்கும் தெளிச்சு விட்டு செத்து புட்டாலுன்னு சொல்லி இவ்வளோ உசுரோட அடக்கம் பண்ணிட்டா என்ன?
ஏ சின்ன பொண்ணு, சரியான யோசனைடி.
எப்படிடி இது ரெண்டுத்துக்கும் தான் எந்த கேடும் வரலையே. பக்குன்னு எழுந்து உக்காந்துடுச்சுன்னா அப்புறம் நாம தானே மாட்டிக்குவேன்.
அது விடு, அதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. இப்போ பாரு, அடுத்த அங்கம் அழாதம்மா அழாத, உனக்கு ஒன்றும் ஆகாது.
ஏடி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அழாதன்னு சொல்றீங்க. திடீர்னு செத்து போயிட்டா என் புள்ள என் புருஷனை யாரடி பாத்துக்குவ? என்ன புதுசா உனக்கு புள்ள புருஷனை பத்தி எல்லாம் கவலை வந்திருக்கு?
சாவ மாட்டேன்னு தெரியும்ல, அதான் அடிச்சு விடுற. ஐயோ ஐயோ, இப்படி இந்த சின்ன வயசுலயே என்னை எப்படி பாடையில சுடுகாட்டுக்கு கொண்டு வைக்க போறாளவளே.
ஏய் அம்மா, அறுபது முடிஞ்சு அறுபத்தஞ்சு ஆக போகுது. இது உனக்கு சின்ன வயச கிழவி. இன்னும் எத்தனை லோகத்துக்கு இந்த உலகத்துல இருந்து எங்க உசுரை எடுக்கலாம்னு பாக்குறீங்க?
தங்கம் இங்க பாருடி, நாங்க சொல்றத முதல்ல கேளு. ஒரு சிலர்லாம் செத்தும் புண்ணியம் இல்லாம போவாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் அப்படி இல்ல. நீங்க செத்து போயிட்டீங்கன்னா பணம் தருவாங்கடி, பணம். என்னங்கடி புதுசு புதுசா கதை கட்டுறீங்க? அட ஆமா தங்கம், பள்ளி விழுந்தா விஷமெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ கொஞ்சம் அழுவைய நிறுத்துறியா? ஆனா ஒண்ணு, அந்த பிரியாணி கடைக்காரன் நமக்கு கொடுத்தாமல, அவங்கிட்ட இருந்து பணத்தை புடுங்க ஒரு நல்ல யோசனை இருக்கு. கொஞ்ச நேரம் நீங்க ரெண்டு பேரும் செத்த மாதிரி நடிச்சா போதும். என்னடி செத்து போன மாதிரி நடிக்கணுமா? ஆமாடி தங்கம்.
இந்தா மயக்க மருந்து தெளிச்சு விடுறேன், கொஞ்ச நேரம் அப்படியே செவனேன்னு படுத்து தூங்கு. நாங்க அதுக்குள்ள ஊரெல்லாம் கூட்டி அந்த பிரியாணிக்காரங்க கிட்ட பணத்தை வாங்கிடுறோம்.
ஆளுக்கு மூணு லட்சமோ நாலு லட்சமோ தருவானுவன். வாங்கினா யாருக்கு லாபம்? உனக்கு தானே.
அடடடடா, நல்ல யோசனையாவல்ல இருக்கு.
ஏய், இவ்வளவு நம்பியாடி போற? இவ்வளவு மூணு பேரும் உசுரோட நம்மள வச்சு கொளுத்த அஞ்ச மாட்டாளுவாடி, வேணாமடி மவளே.
தாய்க்கிழவி வாய் மூடு. மூணு பெரிய மனுஷங்க நமக்காக சொல்றாளுங்க, அத கேட்காம வசந்தி நான் ரெடி. செத்த மாதிரி தானே நடிக்கணும், மயக்க மருந்தெல்லாம் ஒண்ணும் தெளிக்க வேணாம். இப்ப பாருங்க எப்படி நடிக்கிறேன்னு. அதானே பணம்னு சொன்னா பணம் கூட வாய புழக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? ஏய் தாய்க்கிழவி, நீ என்ன நடிக்க வரியா இல்லையா?
சரி, ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம்னு சொல்றாளுவே, நமக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தா போதும். நானு ரெடி, நானு ரெடி.
தங்கம், மயக்க மருந்து தெளிச்சாதாண்டி அப்புறம் நாலு பேர் வந்து உன் மேல படுத்து அழுது உருண்டு பரலுவாளுவே. நீ எங்கேயாவது இடையில சிரிச்சு கிரிச்சு வச்சுட்டேன்னா என்ன செய்கிறது? கொஞ்சோண்டு மயக்க மருந்து மேல தெளிச்சு விடுறோம், அப்படியே ரெண்டு பேரும் கடந்த கடையா கடந்துருங்க. அப்புறம் பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் நாங்க பாத்துறோம்.
ஏக்கா என்னக்கா, உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் செத்து போயிட்டாங்க, நீ அப்படியே செக்காட்ட நிக்கிற? இந்நேரத்துக்கு உழுந்து பிறண்டு அழ வேணாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்லயே இப்படி நடக்கணும் சாமி. யாராவது வாங்களே வாங்களே, வந்து இந்த கொடுமைய பாருங்களே. எத்த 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 என்னை விட்டு பைட்டியே.
எப்ப எப்ப எப்பன்னு காத்துக்கிட்டு தான் இருக்கா போல எம்மா உன் மருமவே. சூப்பர், தரம் தரம்.
தங்க இது போதுமா இல்ல உன்னைய பத்தி எதுவும் புகழ்ந்து சொல்லணுமா?
இவளோட பெருமையை சொல்ற அளவுக்குலாம் அங்க ஒன்றும் கிடையாது.
சின்ன பண்ணே, ஏன் என்ன சின்ன பண்ணே, என்னைய பத்தி பெருமையா சொல்லி அழுங்க, அப்பதானே எனக்கு கொஞ்சம் பில்டப்பா இருக்கும்.
ஆ சரி சரி, பண்றோம் பண்றோம்.
ஏ சின்ன பண்ணே,
என்ன வசந்தி அக்கா?
உனக்கு ஒரு செய்தி தெரியுமாடி? நம்ம தங்கம் இருக்கா பாரு, தங்க குட்டி, தங்க மயிலு.
ஆமா நம்ம தங்கம், என்ன ஆச்சு அவளுக்கு?
பள்ளி உளுந்து பிரியாணி தின்னுபுட்டு செத்துட்டாளாம்.
அடப்பாவத்தே, ரொம்ப நல்ல பிள்ளையாச்சே, கள்ளங்கவடம் இல்லாத சாப்பிடுவ.
ஏடி அவளாட்டி நல்லவ, அவ என்னத்துக்கு தான் இப்படி பாதிலே போய் சேர்ந்துபிட்டா. நம்ம உசுரோட இருக்கும்போதே நம்மள பத்தி இப்படி சொல்றாளுவே, அப்ப செத்த பிறகு என்னென்ன பேசுவாளுவோன்னு தெரியலையே.
எடி செத்த பிறகு யார் என்ன பேசுறான்னு காதுலயே வாங்க போறோம்? எதுவாவது சொல்லிக்கிட்டு போனா போறாடி, நமக்கு பணம் தான் முக்கியம்.
சரி சரி சரி.
அப்புறம் என்ன தங்கம் மயக்க மருந்து தெளிக்கலாம்ல?
மைனியே, தெளிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு குண்டா நிறைய சோறு இருந்தா போட்டு கொண்டு வாங்க, நிம்மதியா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறேன். அடே இப்ப தானடி ஆத்தாலும் மாவளும் மூணு மூணு பிரியாணி தின்னீங்க, அது பத்தலையா உங்களுக்கு? யானை பசிக்கு சோள பெரிய அதெல்லாம் எம்புட்டு. ஆ வாங்க.
ஏக்கா பேசாம போட்டு கொடுக்க, அதான் ஒரே அடியே சோழியை முடிக்க போறோம்ல, அப்புறம் என்ன?
தங்கம் என் செல்லம் இப்படி பாதியிலே போயிட்டியே சாமி. உனக்கு இட்லினா ரொம்ப பிடிக்குமே, இனி நான் யாருக்கு இட்லி சுட்டு தருவேன்?
மைனி, நான் இன்னும் சாவல, உசுரோட தான் இருக்கா, போய் கொண்டு வாங்க. சாப்பிட்டுட்டு போறவு செத்து போறேன். தங்கா, இது இப்ப யாழ உழுந்த ஊடடி, இப்படித்தான் சோகமா இருக்கணும்.
தங்க என் புருஷன் டக்ளஸ் பாண்டி சின்ன தர மேல ஆசைப்பட்டல்ல, நீ இப்படி ஆள் பைசுல போய்விட்டியே. நீ செத்து ஆவியா வந்து என் உடம்புல இறங்கி என் மாமன் கூட குடும்பம் பண்ணடி தங்கம்.
ஆமா, உசுரோட இருக்கும்போது என் மாமா கிட்ட பேசினாலே அந்த ஆளை பிடிச்சி அந்த வைய வையன்னு வையிற, இப்ப செத்த பிறகு ஆவிய வந்து குடும்பம் பண்றப்போ.
என் மாமியாரு என்னதான் என்ன ஏசுனாலும் பேசினாலும் ஒரு தாய்க்கு தாயா இருந்து என்னைய பார்த்துக்கிட்டாங்க. இப்ப அவங்கள இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்களே, இனி இந்த வீடு என்ன ஆகும்?
ஏக்கா அழாதக்கா அழாத, இனி எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும்.
ஏ தங்கம், யாரே வர மாதிரி இருக்கு, சீக்கிரம் மயக்கத்தை போடு.
ஏம்மா என்னாச்சு தங்கம்?
ஐயா மாமா, நான் என்னன்னு சொல்லுவேன்?
என்னம்மா வசதி, என்ன ஆச்சு? தங்கம்மா அம்மாவை ஏன் இப்படி கிடக்குறாங்க?
ஏ மாமா, என்ன சொல்றது, நாங்க இந்த வீட்டுல வந்து தங்கி இருந்த நேரமா என்னவோ தெரியல, எல்லாம் இப்படி நடந்து போயிருச்சு.
என்னன்னு சொல்லம்மா, எனக்கு பயமா இருக்கு.
மாமா, நாங்க இங்க வந்ததுல இருந்து உன் அம்மாவும் உன் தங்கச்சியும் ஒரு வாய் சோறு தண்ணி சாப்பிடல மாமா. இவளவ இருக்கிற வீட்டுல நான் பச்சை தண்ணி குடிக்க மாட்டேன்னு முரண்டு புடிச்சுக்கிட்டு அந்த கடையிலே என்னமோ இதுலயே செல்லுல ஆர்டர் பண்ணுவாங்களமே, அது என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா இந்த தங்கம் அப்படி ஆர்டர் பண்ணிய காசெல்லாம் கொண்டு கொடுத்து கொடுத்து வாங்கி தின்ன. அதே மாதிரி இன்னைக்கு மத்தியானம் பிரியாணி வாங்கி திங்கையில அது பல்லு விழுந்த பிரியாணியா, ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டுட்டு இப்படி அநியாயமா போயிட்டாங்க மாமா.
அம்மா தங்கம்,
மனசை தேத்திக்கங்க மாமா, தேத்திக்கங்க.
என்ன வசந்தி அக்கா மட்டும் கட்டுப்பிடிச்சு அழுவுது, அப்ப நாம நானும் வேற. ஐயோ மாமா, உன்னைய பெத்த தாயி இப்படி போயிடுச்சே, உனக்கு என்னால் ஆறுதல் சொல்ல முடியாது. உன் மனசுல உள்ள கவலையெல்லாம் என் தோளில் சாஞ்சி அழுதுக்க ராசா.
மாமா அழாதிய மாமா, அழாதிய. நீங்க அழுதா என் மனசு தாங்காது. எவ முட்டு புருஷனை எவடி பங்கு போடுறது? அந்த மனுஷனை பாத்தியா அப்படியே ஜாலியா இருக்கையில நிக்கிறாரு. சரி என்ன பண்ண, ஆத்தா செத்த துக்கத்துல அப்படி இப்படி இருக்கத்தான் செய்வாங்க. யார் அவ்வளவு நம்ம கூட ஒண்ணுமனா பழகணும்ல தானே, நம்ம மாமன் தானே. மனசார கட்டிப்பிடிச்சு அவருக்கு ஆறுதல் சொல்லட்டும்.
தங்கம் தங்கம், என்னடா இது? அண்ணன் வீட்டுக்கு வரையிலேயே என்ன அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு ஆயிரம் பிரச்சனையை கொண்டு வந்து சொல்லுவியே சாமி. இப்ப பேச்சு மூச்சு இல்லாத கிடக்குறியே, இதுக்காமா அண்ணன் உன்னைய பொத்தி பொத்தி கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி நல்ல காரியம் நடக்க வேண்டிய நேரத்துல இந்த வீடே இழவு வீடா மாத்திட்டீங்களே. ஆத்தா ஆத்தா, நீ என்ன பக்காத அம்மாவா இருந்தாலும் எனக்கு எல்லாமே நீதானே ஆத்தா.
அழாதிய மாமா, அழாதிய.
ஏய் ஏய் ஏய், ரொம்ப அழுவுறாரு, கொஞ்சம் அடக்கி வாசிக்க வை, அப்புறம் எதுவும் தட்டிக்கிட்டு எழுப்பி விட்டுற போறாரு.
மாமா இப்படியே நீ அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா என்ன செய்யறது? விஷம் ஏறின உடம்பு சீக்கிரத்தில் ஆக வேண்டியதை பாருங்க. முதல்ல தங்கமயிலும் மாமியாருக்கும் அவ புருஷனுக்கும் சொல்லி விடுங்க.
ஐயோ தங்கம், விளையாட்டு பிள்ளைய அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி வருவிய சாமி. ஆனா இப்படி உன் விதி முடியும்னு நான் நினைச்சு பார்க்கலையே.
ஏக்கா கொஞ்சமாவது ஒப்பாரி வச்சு அழுவேன், அப்படியே உட்காந்துருக்க.
கேட்டியா, எதுவும் தெரிஞ்சு அழ மாட்டேன். சரி சரி, அழுவுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
ஏக்கோ ஒரு காப்பியை போட்டுட்டு வாக்கா, தலையை வலிக்குதே.
சின்ன பொண்ணு, அடுத்த ஆளுவை எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க பாடையை அடக்கம் பண்ற வரைக்கும் ரெண்டு நாளைக்கு சோறு தண்ணி இல்லாம தானே கிடப்போம். ஒரு பிரியாணி எதுவும் ஆர்டர் போடுமா, போட்டு நல்லா தெம்ப சாப்பிட்டுட்டு அப்புறம் புறவு அழுவும் உட்காந்து. ஆமாடி, எனக்கும் ஒரே அலுப்பா இருக்கு. கொஞ்சம் பிரியாணி சிக்கனு மட்டனுன்னு எதையாவது ஆர்டர் போடுங்க. என்னடி சின்ன பொண்ணு, இவ்வளவு செத்துட்டு அளவுன்னு சேதி விட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகுது, இன்னும் தெருவுல இருந்து ஒருத்தி கூட வரல. ஏதோ நாலு பேர் வருவாளுவ, கட்டி பிடிச்சி அழவுலன்னு பார்த்தா ஒருத்தையும் காணோம்.
ஏக்கா என்ன காணி பேசுற? இப்பெல்லாம் நல்லது பண்ணவங்களுக்கு யாரும் வந்து செத்துப்புட்டா அழ மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ செத்துட்டாளுவன்னு தெரிஞ்சு எல்லாரும் சந்தோஷமா வெடி வெடிச்சு கொண்டாடுங்க.
கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா போட்டாளுங்க. ம் சின்ன பொண்ணு, உசுரோட ரெண்டு பேரையும் குழியில இறக்கிடணும். அதுதாண்டி நம்ம குறிக்கோளே. அதுக்கு யாரும் தடையா வந்துடக்கூடாது, சரியா? ஏக்கா நாங்க இருக்கோம்ல, சிறப்பா செஞ்சு விட்டுறலாம் விடுங்க. கீதா பாக்குறலுங்க, கொஞ்சம் அழுவுற மாதிரி மூஞ்சி வச்சுக்கோ. ஐயோ ஐயோ ஐயோ, எத்த என் சாமி, என்ன பெத்த தாயி, எத்த என்னையும் உன் கூட கூட்டிட்டு போயிடு எத்த, என்ன பெத்த தெய்வமே, என்ன விட்டு போயிட்டியே என் சாமி. பேசினாலும் பேசினாலும் நீ தானே இந்த வீட்டுக்கு எல்லாம் என் செல்லம். அரிய தங்கம், மைனி மைனின்னு குட்டி போட்ட பூனையாட்ட காலை சுத்தி வருவியடி. இப்ப நான் யாருக்கிட்ட போறது? இப்ப நான் யாருக்கிட்ட சண்டை வாங்குறது? எழுது வாடி என் தங்கம், என் செல்லம், என் தங்கம்.
எல்லாரும் அழுவுற நாம அழாம நின்னா அப்ப ஏதாவது சொல்லுவாளுவே, நாமளும் அழுவோம். சிலுப்பா, எனக்கு என்ன சொல்லி அழுறதுன்னு தெரியல. அட நீ வேற ஏண்டி, எனக்கு அழுகையே வரல. முந்தா நேத்து கொஞ்ச நெஞ்ச அடி அடிச்சா இவ. அப்பமே போய் கோயில மண்ணள்ளில வச்சுட்டு வந்துட்டேன். இவ கை கால விளங்காம போகணும்னு தான் நினைச்சேன். ஆனா இப்படி பாடையில போவான்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலட்டி. நானும் தான் சிலுப்பா, நீயாவது கோயில்ல தான் மண்ணள்ளி வச்ச. ஆனா அந்த குடுகுடுப்புக்காரங்கிட்ட சொல்லி இவளை எழுதி கட்டல்ல வச்சுட்டேன். சரி சரி, வந்தது வந்துட்டோம், கொஞ்சம் அழுதுட்டு போவோம். தங்க சிலுப்பாக்கா சிலுப்பாக்கான்னு சுத்தி வருவியே, எழுந்துருடி எழுந்துரு. எம்மா ராசாத்தி, அத்தைக்கும் தங்கத்துக்கும் என்ன ஆச்சு? அதை நான் எப்படி என் வாயால சொல்லுவேன், அதை நான் எப்படி சொல்லுவேன்? என்கிட்ட கேட்காத மைனி, என்கிட்ட கேட்காத. நான் என்ன குறை வச்சேன் ரெண்டு பேருக்கும்? என்ன ஏசுனாலும் பேசினாலும் என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்து தானே செஞ்சேன். ஆனா என்னைய குறை சொல்லிக்கிட்டு கிடந்தாலும் ஆத்தாலும் மகளும். ஆமாம்மா, உன் நல்ல மனசு யாருக்குமா வரும்? உனக்கு பண்ண அநியாயத்துக்கு ரெண்டு பேருக்கும் கடவுள் பார்த்து தண்டனை கொடுத்து புட்டான். கவலைப்படாதம்மா, கவலைப்படாத. என்னக்கா திடீர்னு அவ பக்கம் சாஞ்சு புட்ட? ஏண்டி, தங்கமயில் தான் செத்து போயிட்டல்ல, அப்புறம் என்ன? இல்லாதவளை பத்தி பேசி என்ன ஆக போகுது? அவ என்ன காது கொடுத்து கேட்கவா போற? இருக்கிற பக்கம் சாஞ்சுக்கிட்டதான் உண்டு. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். எம்மா ராசாத்தி, உன் வீட்லயே இப்படி நடக்கணும். கவலைப்படாதம்மா, கவலைப்படாத. ஏக்கா ஏக்கா, பிரியாணி ஆர்டர் பண்ணமுல, அந்த பையன் வந்து போட்டானா? அந்த நம்ம வீட்டு முக்கு கிட்ட நின்னு போன் பண்றானாக்கா.
இவ்வளவு ரெண்டு பேரும் ஓவரா அழுவுற அளவ, இவ்வளவு நெசமாத்தான் அழுவுற அளவுல இல்ல பொய்யா அழுவுற அளவுன்னு தெரியலையே.
இது எல்லாம் பையன் தான் இருக்கு. முந்தா நேத்து தானே இந்த தங்க மயில அவளை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தனா, உள்ளுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமா இருப்பாடி. ஏன் சில்பா, எனக்கு எதுவும் சந்தேகமா இருக்கு. இவ்வளவு மூணு பேரும் பாக்குறத பார்த்தா ஏதோ திருட்டு வேலை பண்ற மாதிரி இல்ல இருக்கு. எனக்கு அப்படித்தான் இருக்கு கீதா. எப்படி செத்தான்னு கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறாளுவே. இவ்வளவுதான் ஏதோ பண்ணிட்டாளுவே. வா, நாம தங்கமயில் மாமியார் போய் அழைச்சிக்கிட்டு வரோம். ஆமா, அந்த கிழவியை கூப்பிட்டு வந்து மட்டும் என்ன ஆக போகுது? மருமக செத்து போட்டாலும் மாஞ்சி மாஞ்சி அழவா போகுது. அதுவும் நம்மள மாதிரி சந்தோஷப்படுற ஒரு ஆளுதான். இக்கா, இவெல்லாம் செத்துட்டான்னு யாரும் கவலைப்பட மாட்டாங்க. இவ என்ன பிள்ளைய பார்த்தாலா புருஷனை பார்த்தாலா? யாருக்கும் எதுவும் செய்யல. இவ செத்துட்டா யாருக்கு கவலை? ம், இருக்கிற வரைக்கும் பூமிக்கு பாரமா இருந்துகிட்டு அந்த ராசாத்தி உசுரதான் வாங்கிக்கிட்டு கிடந்தா. ஏம்மா ராசாத்தி, இனிமேதான் உன் வாழ்க்கையில விடிவு காலமே வரப்போகுது. நீ சொன்னது சரிதான். கூடிய சீக்கிரத்துல என் மாமியாரையும் என் நாத்தனாரையும் சோத்துல மருந்து வச்சு கொண்டு போட்டு என் குடும்பத்தை நான் தான் எடுத்து நடத்துவேன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தல்ல, அந்த மாதிரியே பண்ணிட்டேன். இது என்ன புது புரணியா இருக்கு? இல்லப்பா, நான் உன்கிட்ட அப்படியெல்லாம் சொன்னேனா? நான் வீட்லயே கலகத்தை உண்டாக்குறீங்க பாத்தியா? ஏன் இப்படி பொய் சொல்ற ராசாத்தி? நான் இருக்கையில தானே சொன்னேன், சீக்கிரமாவே என் மாமியாரையும் என் நாத்தனாரையும் மருந்து வச்சு கொடுத்து சாவடிச்சிருவோன்னு சொன்னியா இல்லையா? நாங்களா வாய் வார்த்தையா தான் சொல்றோம்னு நினைச்சோம். ஆனா இவ்ளோ சீக்கிரமா பண்ணுவேன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.